ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய மார்னிங் ரொட்டீன்லேருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்குறது, அக்கா நீங்கள் நார்மல் vlog-ஐ விட ரொட்டீன் போடுங்க, அதுதான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இனிமேல் என்னால் முடிஞ்ச வரையிலும் ரொட்டீன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி காலையில் டைம் பார்த்திங்கன்னா மணி 9 ஆயிடுச்சு. 9 மணிலேருந்து vlog start ஆகுது. ஆக்சுவலாக வந்து ஹர்ஷிதா வந்து 6:20க்கு கிளம்பிடுவாங்க. அவந்திகாவை வந்து 8:30க்கு போய் விட்டுட்டு வந்துடுவேன். மீதி இருக்க ஒரு 4 ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம யோசிக்க கூட டைம் இருக்காது. ஏன்னா வந்து நிறைய பெண்டிங் வேலை அப்போ தான் இருக்கும். எதை எது பண்ணுறது என்ன பண்ண வேணாம் அப்படின்ற யோசிக்கிறதே ஒரு விஷயமா இருக்கும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி என்ன சமைக்கிறது அப்படின்னு அதை யோசித்து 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 ஏதோ ஒன்று செஞ்சால் போதுண்டா சாமிங்கிற அளவுக்கு நமக்கு வந்து செய்ய ஆரம்பிச்சிருவோம். இந்த வீடியோவில் அப்படியே வந்து நான் வந்து கமெண்ட்டுக்கும் ஒரு சில விஷயத்துக்கு நான் வந்து ஆன்சர் பண்ணிடுறேன். நீங்கள் எங்கே ஸ்டே பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டிங்க. நான் வந்து நியூ முவேலா ஷார்ஜாவில் ஸ்டே பண்ணியிருக்கேன். அப்புறம் ஹர்ஷிதா எந்த ஸ்கூலு, அவள் ஏஜு, அதுக்கப்புறம் வந்து எந்த ஏஜ்லேருந்து இங்கே ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுதுன்னு கேட்டிருந்தீங்க. ஹர்ஷிதா வந்து பேஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் வந்து ஷார்ஜாவில் வந்து செகண்ட் கிரேட் படிக்கிறாங்க. அப்புறம் அவந்திகா வந்து அல்தனா அப்படிங்கிற ஸ்கூலில் படிக்கிறாங்க. சும்மா நர்சரி நான் வந்து சேர்த்து விட்டுருந்தேன். அவளை எதுக்காக நான் சேர்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயே நம்ம வந்து வச்சிட்டு இருக்கிறப்போ நமக்கு வந்து ஸ்பீச் வந்து கொஞ்சம் டிலே ஆகும். இங்கே உள்ள நிறைய குழந்தைங்களுக்கு அது ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ நம்ம ஊருன்னா நிறைய தாத்தா பாட்டி அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லோரும் பேசிகிட்டே இருக்கனால அதை காதில் வாங்கி சீக்கிரம் பேசுவாங்க. ஸோ இங்கே அப்படி கிடையாது. அதனால் நான் வந்து அவந்திகாவை நான் வந்து அங்கே ஸ்கூலில் விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து யூஏஇயில் வந்து 4 இயர்ஸ் இருந்தால் தான் வந்து KG 1 அப்படின்னா LKG எடுப்பாங்க. கொஞ்சம் ஒரு 5 டேஸ் கம்மியாக இருந்தாலும் எடுக்க மாட்டாங்க. ஸோ அவங்க சொல்கிற டேட் வந்து கரெக்டாக இருக்கணும். இன்றைக்கி தேர்ஸ்டே மார்னிங் வந்து வீடியோ எடுத்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே வந்து யோகா கிளாஸ் இருக்குது. 11 to 12:30, 12:15 வரைக்கும் இருக்கும். 12:30க்கு வந்து அவந்திகாவை போய் பிக்கப் பண்ணணும். இதுக்கு இடையில இருக்கிற வேலைகளை நம்ம வந்து கரெக்டாக பிரித்து பார்த்து செய்யணும். கொஞ்சம் பெண்டிங் விட்டாலுமே அது வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து சுமையாக தான் மாறுற மாதிரி இருக்கும். இந்த குட்டீஸுங்க அப்புறம் ஹஸ்பண்டும் வீட்டில் இல்லை அப்படிங்கிறப்போ அந்த ஒரு வீடு இருக்குது பாருங்களேன், அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்கும். நிறைய பேர் இதை வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷம் நமக்கு வந்து கிடைச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து வீட்டில் நம்ம மட்டும்தான் இருக்கிறோம்டா, நம்ம என்ன பொருள் எங்கன்னு வச்சாலும் நம்ம இஷ்டம் தான் அப்படிங்கிற ஒரு ஹாப்பி இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பிடிச்ச சாங்ஸை உட்காந்து கேட்குறது எவ்வளோ மன அமைதியாக இருக்கும் தெரியுங்களா? அது ஆனால் நிறைய பேருக்கு அது கிடைக்கலன்ற ஒரு ஃபீல் எனக்கு இருக்குது. ஓகே, எனக்கு கடவுள் இந்த இது கொடுத்துருக்காங்களேன்னு எனக்கு ஒரு ஹாப்பி, ஒரு சந்தோஷம், ஒரு thanks சொல்லிக்கிறேன் காட்க்கு. ஏன்னா வந்து நமக்கு பிடிச்ச சாங்ஸை கூட கேட்குறதுக்கு நிறைய ஹவுஸ் ஒய்ஃபுக்கு டைம் இல்லாமல் இருக்கலாம், இல்லை அவங்களுக்கான உரிமையும் இல்லாமல் அந்த இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் தான், ஆனால் ஹவுஸ் ஒய்ஃபாகவே இருக்கணும்னு தயவு செய்து நினைக்காதீங்க. நமக்கான நிறைய திறமைகள் இருக்குது, அதை வந்து நம்ம தான் யூஸ் பண்ணணும். மற்றவங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு வெளிப்படுத்தணும்னு தயவு செய்து அதை மட்டும் கனவு என்னவே எண்ணாதீங்க. மற்றவங்க அப்படின்னா நம்ம ஹஸ்பண்ட் ஆகட்டும், இல்லை நம்ம கூட இருக்கிறவங்க, அம்மா அப்பா, மற்றவங்க யாராக இருந்தாலும் சரி, நம்மளுடைய திறமையை அவங்க தான் வெளிக்கொண்டு வரணும்னு தயவுசெய்து அதை மட்டும் நினச்சிடாதீங்க. உங்களுடைய திறமையை நீங்கள் மட்டும்தான் வெளிக்காட்ட முடியும், வேறு யாரும் இதுக்கு வந்து சொந்தம் கொண்டாட முடியாது. இந்த வீடியோ மூலயமா நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் வந்து பார்க்குறீங்க, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் நிறைய பேர் பார்க்குறீங்க. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேங்க, தயவு செய்து உங்களை யாராவது மட்டம் தட்டினாங்க அப்படின்னா அவங்க ஃபேஸை கூட நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணாதீங்க. அவங்கள விட்டு விலகி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா நமக்கு இருக்கிற திறமைகளை நம்ம தான் வெளிக்கொண்டு வருவோம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் ஒரு சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, உனக்கு இதெல்லாம் தெரியாது, உனக்கு இதெல்லாம் வராது, நீ எதுக்கு இதெல்லாம் எடுக்கிற அப்படின்னு சொல்லி நம்மளை நிறைய விஷயங்களுக்கு வந்து மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்கள எப்போவுமே விலகி வச்சிருங்க. அது யாராக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்டாக இருந்தால் கூட ஓகே, அந்த விஷயத்துக்கு நீங்கள் வந்து தலையிடாதீங்க, வேற என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை கடந்து போக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வந்து என்ன நினைப்போம் அப்படின்னா, அவங்க என்னை இப்படி சொல்லிட்டாங்க, நான் ஏன் இப்படி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்து நடந்த விஷயத்த வந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுவுமே பண்ணாதீங்க. நேற்று நடந்த விஷயங்களை ஃபீல் பண்ணி உட்காந்து இன்னைய நாளை எப்போவுமே வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நாளைய நாளையுமே எண்ணி நம்ம வந்து நம்பிக்கையோடு இருக்காதீங்க. இன்னைய நாளை எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணலாம், இந்த டைமை எப்படி நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்றத மட்டும் திங்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளும் ஒரு நாள் சக்ஸஸ் ஆகும்னு நினச்சி நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக முடியும். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். என்னோடய ஃப்ரெண்டு, எங்கள் கசின் அவங்க அருண்யா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஊருக்கு போயிருந்ததுனால இந்த குருவியை வந்து லவ் பேர்ட்ஸ் வந்து 1 வீக் வச்சுருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருந்தாங்கன்னு ஒரு 2-3 வீடியோக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன். ஸோ அப்போ எடுத்த வீடியோ இது. இது வந்து பார்த்திங்கன்னா சரி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதை வந்து அந்த டேபிள் அவங்க உள்ளார இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையும் கழுவிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த டைம் பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்ச சாங்ஸ் வந்து ரொம்ப கேட்கும்போது அடாடா எவ்வளோ ஒரு ஹாப்பி, எவ்வளோ ஒரு ஆனந்தம்னா நிஜமாங்க கோடி ரூபா கொடுத்தா கூட அந்த ஒரு நிமிஷம் நமக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா
நம்ம அருவி போனதுக்கப்புறம் வேறு எந்த பெட் மேலேயும் ஆசை வர மாட்டுது. ஏன்னா அருவி வந்து ரொம்ப ராசியான கிளின்னு தான் சொல்லுவேன். இப்போ அந்த லவ் பேர்ட்ஸ் வந்து பாருங்களேன், செம்ம க்யூட்டாக இருக்குது.
முன்ன மாதிரியெல்லாம் இப்போ எல்லாம் வந்து ஸ்பீடாக வேலை செய்ய முடியல, ரொம்ப சோர்வாகுது. ஏன்னா நமக்கும் ஏஜ் ஆகிட்டே இருக்கா. அதுவும் இல்லாமல் ஒரு குழந்தை இருக்கிறப்போ அது வேறு மாதிரி நமக்கு வந்து எனர்ஜி இருக்கும். இப்போது அவந்திகா வந்ததுக்கப்புறம் ஃபுல் எனர்ஜியுமே போயிடுது. நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு குழந்தை வந்து நம்ம சொல்கிறத கேட்கும், உட்காருன்னா உட்காருவாங்க, நில்லுன்னா நிற்பாங்க, இங்கே இந்த பொருளை எடுக்காதுன்னா எடுக்காமல் இருப்பாங்க, அப்படி சமத்தாக இருப்பாங்க. ஆனால் இந்த ரெண்டாவது குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டோட்டலாகவே பாய் மாதிரி தான் எல்லா விஷயத்துக்குமே. நம்ம இதை எடுக்காத அப்படின்னா அப்போ தான் எடுக்கிறா, கொட்டாதுன்னா அப்போ தான் கொட்டிடுறா. நிறைய வேலைகளை வச்சிடுறதுனால இப்போல்லாம் க்ளீன் பண்ணணுமா அப்படின்னாவே அவ்வளோ ஒரு டயர்டாகிடுது. நம்ம மனசுமே அவ்வளோ சோர்வாக இருக்குது பாருங்கள். ஒரு சப்ஸ்கிரைபர், ஒரு ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்க, அவங்க எனக்கு வந்து மெயில் போட்டிருந்தாங்க. அந்த மெயில் நான் வந்து வீடியோவில் சொல்லலாமா அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டதுக்கப்புறம் நான் இந்த வீடியோ இந்த விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து எனக்கு வந்து ஒரு எஸ்ஏ டைப்பில் ஒரு மெயில் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து நடந்திருக்கும். உங்களுடைய லைஃப்லேயும் இது வந்து இருக்குது அப்படின்னா இதை எப்படி டேக்கிள் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மற்றவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க சொல்லியிருந்தாங்க, என்னை வந்து கஷ்டப்பட்டு எங்கள் அம்மா அப்பா படிக்க வச்சு வேலைக்கு கொஞ்சம் அங்கே வீட்டில் இருக்கிறப்போ வேலைக்கு போனேன். அதுக்கப்புறம் ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்குது அப்படின்னு சொல்லி என்னை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க அக்கா. ஆனால் வந்து அங்கே இருக்கிறப்போ, நம்ம அம்மா வீட்டில் இருக்கிறப்போ எதுவுமே நமக்கு சொந்தம் கிடையாதுன்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு விஷயத்துக்குமே நமக்கு வந்து சொல்லி தான், இல்லை போகிற வீடு தான் உனக்கு சொந்தம், போகிற வீடு தான் சொந்தம் சொந்தம்னே சொல்லி நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஆசையாக வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லாமே தலைகீழாக இருக்குது. இது எனக்கு மட்டும்தான் இருக்கா, இல்லை எல்லாருக்குமே அப்படிதானா, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க எதை மீன் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அம்மா வீட்டில் வளர்ந்த வரைக்கும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் நம்ம எடுத்தோம் அப்படின்னா, இது வந்து உனக்கு வந்து ஒரு சீர்வரிசை எடுக்கணும் அப்படின்னாலும் இது வந்து போகிற வீட்டுக்கு, கல்யாணம் பண்ணி போகிற வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியே நம்மளை வந்து சொல்லி வளர்ப்பாங்க. அப்புறம் இந்த வீடு உனக்கு சொந்தம் கிடையாது, இது வந்து அண்ணனுக்கு தம்பிக்கு அப்படின்னே சொல்லி நம்மளை வந்து வளர்த்துட்டே இருப்பாங்க இல்லையா. அங்கே போனதுக்கப்புறம் இதில் வந்து எனக்குமே இதில் அனுபவம் இருக்குதான். உங்களுக்கும் அனுபவம் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க சொல்லுவாங்க, அந்த வீட்டுக்கு புகுந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நிறைய சேஞ்சஸ் கிடைக்கும். நம்ம வந்து ஒரு கெஸ்ட்டாக தான் அந்த வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம ஒரு பொருளை அங்கே வச்சோம்னா இதை ஏன் வைக்கிற அப்படின்னு சொல்லி மாமியார் கேட்பாங்க, நாத்தனார் கேட்பாங்க, மாமனார் கேட்பாங்க, கொழுந்தனார் கேட்பார். ஸோ இந்த மாதிரி ஹஸ்பண்டை விட மற்றவங்க எல்லாருமே கேட்பாங்க. இவங்க எல்லாருமே சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹஸ்பண்ட்டை போய் சொன்னாலும் ஓகே, அவங்க இதுக்கு தானே சொல்கிறாங்க, நல்லதுக்கு தானே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம எவ்வளோ காயப்பட்டிருப்போம் அப்படின்றதையும் அந்த பொண்ணு வந்து அவ்வளோ ஒரு உருக்கமான ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நம்ம புகுந்த வீட்டுக்கு போனாலுமே இது நம்ம வீடு இல்லைன்ற ஒரு உணர்வு தான் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா மாமியார் பேரில் இருக்கும் அந்த வீடு, இல்லை மாமனார் பேரில் இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, இது உன் வீடு கிடையாது, உங்கள் அப்பன் வீட்டில் கொடுத்த வீடு கிடையாது, உனக்கு சீர்வரிசையாக கொடுத்த வீடு கிடையாது, இது என் வீடு அப்படின்னு சொல்லும்போது அப்போது அந்த இடத்துல நமக்கு எவ்வளோ ஒரு வலி இருக்கும் தெரியுங்களா? என்னடா அது, அம்மா வீட்டுக்கு போனாலும் கல்யாணம் ஆகிட்டு அங்கே போனாலும் அண்ணன் அண்ணி தம்பி தம்பி ஒய்ஃப்லாம் இருப்பாங்க. அது ஒரு ஃபீலாக இருக்கும். நமக்கு வந்து எந்த பொருளை எடுக்கிறதுக்கும் உரிமையும் இருக்காது. அட்லீஸ்ட் நம்ம புகுந்த வீட்லேயாவது நமக்கு ஒரு உரிமை இருக்கும் அப்படின்னு பார்த்தா அங்கேயுமே உரிமை கிடையாது. இது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கும் நிறைய பேருக்கு. இதில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பெண்களுக்கு வந்து நிறைய திறமைகள் இருக்குது. ஆனால் அதை நம்ம வந்து பயன்படுத்தாமல் இருக்கிறதுனால நிறைய பேரோட கேள்விகளுக்கு நம்ம வந்து பதில் சொல்லாமல் ஒரு கேள்விக்குறியாகவே நம்ம வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாமே நம்ம வந்து அந்த தடைகள் எல்லாமே நகர்த்தி கொண்டு போய் நம்ம என்ன பண்ணணும், நீங்கள் படிச்சிருக்கீங்களா, உங்களுக்கு வந்து நம்ம அம்மா அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருக்காங்க, எதுக்காக? நம்ம சொந்த காலில் நிற்கணும் அப்படின்றதுக்காக தான். உங்களால் வேலைக்கு போக முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக வேலைக்கு போங்க. சும்மா நம்ம வந்து நிறைய காரணங்கள் சொல்லி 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 நம்மளுடைய திறமைகளை நம்மளே தான் போட்டு அமுக்கி வச்சிடுறோம். இல்லை டைமு கிடையாது, குழந்தைய பார்த்துக்கணும், ஸோ இங்கே சமைக்கணும், ஹெல்த்தை பார்த்துக்கணும், இப்படியே நிறைய விஷயங்களை நமக்கான ஒரு வட்டத்தை போட்டு போட்டு போட்டே நம்ம திறமைகளை நம்ம அமுக்கி தான் வச்சுருக்கோமே ஒழிய வெளியே கொண்டு வரதே இல்லை. இதுவே நம்ம வேலைக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சொந்த காலில் நிற்போம், நம்ம பேச்சையும் கேட்போம். ஸோ நம்ம அம்மா அப்பாவுக்கு ஒரு ஆத்திர அவசரம் அப்படின்னாலுமே ஒரு 10 ரூபாயை கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம். ஸோ அதில் நமக்கு எவ்வளோ திருப்தி இருக்கும். அது இல்லாமல் நமக்கு வந்து அந்த சொந்த காலில் நிற்க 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 நமக்கும் எல்லா இடங்களுக்கும் ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் தெரியுமா? அது புரிஞ்சவங்களுக்கு தான் புரியும்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் ஒரு ரெண்டே விஷயந்தான் நான் வந்து சொல்லுவேன். என்னோட திறமையில நான் சொல்கிறேன். 2 திறமை இருக்கணும் பெண்களுக்கு. ஒன்று வந்து ஒன்று வேலைக்கு போய் நம்மளால் ஏர்ன் பண்ணி காசு சம்பாரித்து அதை நம்ம வந்து சேவ் பண்ணுறது, இல்லை மற்ற விஷயங்களுக்கு செலவு பண்ணுறது, வீடு கட்டுறது, பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கிறது, அந்த மாதிரி இருக்கணும். ரெண்டாவது விஷயம், ஹஸ்பண்ட் கொடுக்குற காசை கொண்டு வர சம்பளத்தை ஒரு பகுதியை செலவு பண்ணணும், ஒரு பகுதியை சேமித்து வைக்கணும். ஸோ அந்த திறமையும் இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு திறமை, ரெண்டு பெண்களில் ஏதாவது ஒரு திறமையாவது நமக்கு இருக்கணும். இந்த ரெண்டுமே இல்லாமல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறாங்க, மற்றவங்களுடைய கேள்விகளுக்கு நம்மளால் பதில் சொல்லவே முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு நினைக்கிறீங்கன்னு எனக்கு வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போது அவங்களுக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணியிருந்தேன். ஓகேம்மா, நான் இதை வந்து வீடியோவில் சொல்கிறேன், நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் எவ்வளோ விஷயங்களை ஷேர் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இதில் என்னோட ஒரே ஒரு, அவங்க வந்து பெங்களூரில் இருக்காங்க. என்னோட ஒரு அவங்களுக்கு வந்து பெங்களூரில் இருக்காங்க. 2 இயர்ஸில் வந்து 2.25 வயசுன்னு நினைக்கிறேன். ஒரு பையன் இருக்கிறான். ஸோ நானும் வந்து பிடெக் படிச்சிருக்கேன். என்னால் இங்கே வந்து குழந்தைய பார்த்துக்கிறதுனால என்னால் வேலைக்கு போக முடியல. ஸோ நான் வேலைக்கு போகாததுனால இது உன்னோட வீடு கிடையாது, நீ இவ்வளோ நேரம் தூங்குற அப்படின்னு நிறைய கேள்விகள் வந்து என்னை மேலே வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ரொம்ப அழுது ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அவங்க கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னது என்னென்னா, அப்பாடா இப்போ எனக்கு வந்து மனசு பாரம் குறைஞ்சது மாதிரி இருக்குது, ஏன்னா உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மெயிலில் போட்டிருந்தாங்க. எனக்கு நான் ஒரே ஒரு பதில் தான் சொன்னேன், நீங்கள் வேலைக்கு போங்கப்பா, உங்கள் குழந்தைய உங்களால் பார்த்துக்க முடியும். இப்போ நிறைய லேடிஸ்லாம் பாருங்களேன், குழந்தையும் பார்த்துட்டு வேலைக்கும் போயிட்டு வீட்டையும் பார்த்துக்கிறாங்க. ஸோ ஏன் நீங்கள் அது பண்ண மாட்டீங்க? நீங்கள் கண்டிப்பாக போங்கப்பா, நீங்கள் என்ன அடுத்த கட்டமோ அதை கண்டிப்பாக நகர்த்தி கொண்டு போங்க. இதில் இருக்குது அப்படின்றதுக்காகவே இதுக்குள்ளேயே உட்காந்து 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 கிணத்து தவளையாகவே மாறிடாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து கமெண்ட்டில் சொன்னேன். ஸோ நீங்களும் நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மளுடைய ஃப்ரெண்டுன்னு நினச்சி அவங்களுக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு இது மாதிரி நடந்திருக்கும் இல்லையா? ஸோ மெயினாக வந்து வீடு வந்து சொல்லும்போது அது நம்மளுடைய சுயமரியாதையை வந்து டச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அம்மா வீட்டுக்கும் நமக்கு உரிமை கிடையாது, மாமியார் மாமனார் வீட்லேயும் உரிமை இல்லை அப்படிங்கிறப்போ என்னடா லைஃபு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க்கும் இருக்கும் இல்லையா? அது நிஜமாக அது என்ன தான் பண்ணாலும் அதை வந்து ஓவர் கம் பண்ணவே முடியாது இல்லைங்க. நான் அடிக்கடி மனசுக்குள்ளே வந்து ரொம்ப தைரியமாக ஒரு விஷயத்த வந்து திரும்பி திரும்பி சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய கண்ணீரோட வலியை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் நினச்சிப்பேன். ஒரு சிலர் நினைக்கலாம், நம்மளுடைய கஷ்டத்தை அடுத்தவங்கள்ட்ட சொல்லும்போது நம்மளுடைய பாரம் குறைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அது கிடையாதுங்க. நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லும்போது அவங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் நம்ம வந்து கொடுக்குறோம். நம்மளை வந்து இலக்காரமாக நினைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்குறோம். அதனால் நம்மளுடைய கண்ணீரை வலியை யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் நிறைய விஷயங்களை வந்து நானே அதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களுக்கு வந்து நானே சொல்யூஷன் கண்டுபிடிச்சிக்குவேன்.
ஸோ அப்படி தான் போகுது லைஃப் நிறைய விஷயங்களுக்கு. ஓகே, நீங்கள் நம்பிக்கையாக கமெண்ட்டில் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போது என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் அந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருந்தது. அப்புறம் நம்மளுடைய மீனுக்கு, நம்மளுடைய செடிகளுக்கு எல்லாத்துக்கும் வீக்லி ஒன்ஸ் தான் நான் இந்த இது பண்ணுவேன். ரெகுலரெல்லாம் பண்ண மாட்டேன். ஏன்னா நமக்கு வந்து நம்ம 2 குட்டீஸ் வச்சுருக்கோமே, அவங்களுக்கு வேலை செய்கிறதுக்கே சரியாக போயிடுது. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வீக்லி ஒன்ஸ் தான் பண்ணிக்கிறது. எனக்கு நிறைய லைவ் பிளான்ட் வைக்கணும்னு ஆசை. ஏன்னா வீட்டில் வந்து நிறைய லைவ் பிளான்ட் இருந்ததுன்னா ஒரு பார்க்கவே ஒரு நல்லாயிருக்கும். ஆனால் இப்போதைக்கு அவந்திகாவுக்கு ரொம்ப குட்டியாக இருக்கனால அவளுக்கு இன்னும் புரியல, புரியாத வயசாக ஏதோ இலையை கிழிக்கிறது இந்த மாதிரிலாம் இருந்துட்டால் என்ன பண்ணுறதுன்ட்டு அதை வாங்காமல் இருக்கேன். ஆனால் வாங்கணும்னு ஒரு மைண்டில் இருந்துகிட்டே இருக்குது, வாங்குவேன். இப்போ என்ன சாப்பிட்டுட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவும் போல் பழைய சாதமும் மோர் ஊற்றி தயிர் ஊற்றி ஊறுகாய், நேற்று வச்ச குழம்பு இருந்தது, அதை தொட்டு வச்சு சாப்பிட்டுட்ருக்கேன். அவ்வளோ எப்படி சொல்கிறதுனா அந்த ஒரு வயிறு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. அடுத்து வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன், கடலை மிட்டாய். கடலை மிட்டாயும் காலையில் வச்ச டீயும் இருந்தது, அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து பாட்டெல்லாம் பார்த்துட்டு 11 o'clock வந்து ஒரு யோகா ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ 10 மணிக்கெல்லாம் நம்ம வந்து சாப்பாடு முடித்தாதான் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 hour gap இருக்கும். அந்த 1 ஹவரில் நம்ம வந்து அக்கா வீட்டுக்கு, மோஸ்ட்லி வந்து அக்கா வீட்டுக்கு தான் பேசுவேன். அக்கா பிரியங்கா சாதனாட்ட தான் பேசுவேன். அவங்கள்ட்ட எல்லாம் பேசிவிட்டு அப்புறம் பட்லு இருக்கான் அக்கா பையன், அவன்கிட்டையும் பேசி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். அப்புறம் 11 o'clock to 12 o'clock 12:15 வரைக்கும் யோகா முடிச்சுட்டு அவந்திகாவை பிக்கப் பண்ணிவிட்டு அடுத்து மத்தியான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மத்தியான வேலை இருக்குது பாருங்களேன், அப்பா இன்னும் சொல்லப்போனால் எரிச்சலாக வருங்க. என்ன சமைக்க போகிறோன்றதே ஒரு கடுப்பாக இருக்கும். ஆனால் சூடாக சாப்பிடும்போது அதனுடைய சந்தோஷம் இருக்கே, அப்பா செம்ம சூப்பராக இருக்கும். ஸ்டுடியோ ஃப்ளாட்டில் நான் ஃபஸ்ட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஹால் மட்டும்தான் இருக்கும். அதில் இருக்கிற ஒரு சந்தோஷம் இதில் வந்து அந்த ஒரு சந்தோஷம் இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா பயங்கர கால் வலிங்க, வேலை இழுத்துக்கிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்கே ஸ்டுடியோ ஃப்ளாட்டுங்கிறப்போ ஒரே ஒரு ரூம் தானா, Kitchen ரூமு, எல்லா விஷயத்தையுமே அந்த ஒரே ஹால்குள்ளே அடக்கி வச்சுருவேன். அவ்வளோ திங்ஸுமே வச்சுருவேன். இந்த சைடு பெட்டு, கபோர்டு, அப்புறம் சோஃபா, டைனிங் டேபிள், ஜாக்குக்கு டேபிளு, ஸ்டடி டேபிள் மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையும் வந்து அவ்வளோ இதாக அடுக்கி வச்சுருப்பேன். மீன் தொட்டி வச்சுருப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டபுள் பெட்ரூம் அப்படிங்கிறப்போ தனித்தனியாக இருக்கா, அப்போ என்னென்னா வேலைகள் வந்து நமக்கு அதிகமாக இழுக்க தான் ஆரம்பிக்குது ஒழிய நமக்கு வந்து ரெஸ்ட்டுன்றது கிடையாது. அதை ஆனால் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஓகே, நம்ம டபுள் பெட்ரூம் எடுத்ததுனால நமக்கு டைம் இல்லாமல் போகுது நிறைய. இதுதான் ஒரு ரீசனே, டைம் தான் இல்லை. நான் அதனால தான் வந்து நான் என்னோட ஒரு பெரிய பிளானே என்ன இருந்தது அப்படின்னா, வீடு கட்டும்போது ரொம்ப பெருசாலாம் கட்டக்கூடாது, ரொம்ப சின்னதாக கட்டணும். ஒரு ஹாலு, ஒரு ரூமு, அப்புறம் ஒரு Kitchen வந்து கொஞ்சம் பெருசாக வச்சுக்கணும். ஏன்னா Kitchen தான் நிறையா இருக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ட்ரீமாக இருந்தது. ஸோ அதன்படி தான் நான் வந்து அங்கே மாடியில் வந்து கட்டியிருந்தேன். ஸோ எனக்கு வந்து மாடியும் வந்து ஏற பிடிக்காது. மாடி ஏறி ஏறி நமக்கு வந்து முட்டியெல்லாம் கலண்டு போயிடும் அப்படின்றதுனால அந்த ஒரு ஐடியாவுக்கும் எனக்கு வந்து கிடையாது. இப்போதைக்கு நம்ம வந்து கட்டியிருக்கிறோம். அப்புறம் ஃப்யூச்சரில் நம்ம வந்து அப்பார்ட்மெண்ட்டை நோக்கி தான் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து இங்கே 2 குட்டீஸ்க்கும் வந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அழகாக ஹாயாக அங்கே வந்து மாமியார் வீட்டோட போயிடணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து அதுவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சாம்பார் வச்சா என்ன பொரியல் பண்ணுறீங்க, என்ன கூட்டு பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஓகே, இப்போ அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா பேம்பு ட்ரீ எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சதுலேயே அந்த ஒரு மூங்கில் செடி ரொம்ப பிடிக்கும். அது லாஸ்ட் டைம் ஒரு 5 இயர்ஸாக வச்சுருந்தேன். அது வந்து காஞ்சி போயிடுச்சு. அதனுடைய கணுவை எடுத்து இன்னொரு தொட்டியில் வச்சு அதை வளர்த்துட்ருக்கேன். அப்புறம் அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடி வந்து காஞ்சி போயிருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கரைவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, அது ஊருக்கு போகிறப்ப நல்லா க்ரோத்தாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு நான் பராமரிப்பு கொடுக்கல, அதுதான் மெயின் ரீசன். ஏன்னா அந்த ஸ்டுடியோ ஃப்ளாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வளர்த்துருப்பேன். அந்த உள்ள என்ட்ரன்ஸில் இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கிழங்கு தான் வச்சுருந்தேன். அவ்வளோ சூப்பராக ஒரு கொடி பந்தல் அளவுக்கு இருந்தது. இங்கே வந்து என்னால் வந்து அதை பண்ண முடியல, அதுதான் மெயினு. ஓகே, இப்போ நம்ம வந்து அவந்திகாவை பிக்கப் பண்ணுறதுக்கு டைம் வந்துருச்சு. 12:10 ஆகிடுச்சி. யோகா கிளாஸும் முடிச்சிட்டேன். இப்போ வந்து அவந்திகாவுக்கு வந்து ஆப்பிளை கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா காரில் வரப்போ ஏதாவது ஒரு விஷயத்த வந்து பேசிக்கிட்டே வரா, நமக்கு வந்து முன்னாடி வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு நின்றுக்கிட்டே வராளா, நமக்கு ஏதோ ஒரு சடன் பிரேக் போட்டோம் அப்படின்னா டப்புன்னு முன்னாடி வந்து விழுந்துருவாளே அப்படின்றதுனாலே ஒரு பயம். பெல்ட்டு போடு அப்படின்னாலும் பெல்ட்டும் போடுறதில்ல, சீட்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனாலும் சொன்ன பேச்சு கேட்காத பிள்ளை இந்த அவந்திகா தான் நான் சொல்லுவேன். ஆனால் இப்போ ஆள் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளையாக இருக்கும், ஆனால் சொல்கிறது ஒன்று கூட கேட்காது. ஓகே, இப்போ நம்ம வந்து அவந்திகாவை போய் பிக்கப் பண்ணிவிட்டு அடுத்த ரொட்டீனில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கார் பற்றி ஒரு டீட்டெயில் சொல்ல போகிறேன். Okay friends, bye.